Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் இன்றைக்கி மார்க்கெட்டில் என்னென்ன மீன் வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி மீன் மயம் நிறைய வந்துருந்துச்சு. நண்டு இருந்துச்சு, இறாலு, கனவா, நல்ல நல்ல மீன் இருந்துச்சு. இந்த நண்டை பாருங்கள், சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நண்டில் பூவெல்லாம் வந்தாச்சு, கலர் கலராக பூ இருந்துச்சு. இந்த க்ளீன் பண்ணுறப்ப பூ நமக்கு யூஸ் ஆகாது, அதை தூக்கி போட்டுற வேண்டியதுதான். நண்டை ரெண்டாக உடச்சி உள்ளே இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணணும். இந்த தம்பி இந்த குட்டை நிறைய கொண்டு வந்திருக்கிறான், எல்லாம் சட்டு புட்டுன்னு விற்று தீர்ந்துட்டு. நண்டு வந்து தேங்காய் பால் ஊற்றி கிரேவி வச்சா சூப்பராக இருக்கும். சுட சுட சோறுக்கு சாப்பிட அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெஷ்ஷான நெத்தலி மீன் இருக்குது பார்த்துடுங்க. இது வந்து ஒரு கூறு 50 ரூபாய். நல்ல பெரிய நெத்தலி, சில நேரம் சின்ன சலு சலுன்னு நெத்தலி இருக்கும். இது ஒன்று ஒன்றா அழகாக இருக்குது, பார்த்தாலே வாங்கணும் போல தான் இருக்குது. அப்புறம் சீலா மீன் வச்சுருக்கிறான். அது 3 மீன் 100 ரூபாய் சொல்லியிருக்கு இன்றைக்கி. மத்தி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, கரமடி மீன் மாதிரி இருக்குது. ஒரு கூறு 50 ரூபாய் தான். இந்த கடை எங்கே இருக்குன்னு தானே பார்க்குறீங்க. நம்ம மண்டே மார்க்கெட் மீன் சந்தைக்குள்ளே போகிறப்ப வலது சைடில் முதல் ரோவில் முதல்ல இருக்கிற தம்பி இவன். என்றைக்குமே நல்ல மீன் காலையிலே 9 மணிக்கே கொண்டு வச்சுருப்பாங்க. அடுத்தால இந்த பெரிய சீலா மீனை பாருங்கள். இது துண்டு போட்டு விற்கிறாங்க. 200 ரூபா துண்டு, 100 ரூபா துண்டு அந்த மாதிரி விற்கிறாங்க. பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா, தலை சைடு உள்ள துண்டெல்லாம் விற்று முடிச்சாச்சு. பெருசு இது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முள்ளெல்லாம் இருக்காது, நடு முள் மட்டும்தான் இருக்கும். நவரு மீனும் வச்சுருக்காங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது ஒரு கூறு 200 ரூபாய் தான், பெரிய மீனாக இருக்குது. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் please friends. New channel support பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.